Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருப்பத்தூர் மாவட்டம் அச்சமங்கலம் பகுதியில் மர்ம பொருள் விழுந்து ஐந்து அடி ஆழத்திற்கு பள்ளம் விழுந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செங்குட்டுவனிடம் கேட்கலாம். செங்குட்டுவன், வணக்கம். மாவட்ட ஆட்சியர் மேற்கொண்ட கள ஆய்வு பற்றிய முழு விவரங்கள் என்ன? திருப்பத்தூர் மாவட்டம் அச்சமங்கலத்தில் மர்ம பொருள் விழுந்து ஐந்து அடி ஆழத்திற்கு பள்ளம் விழுந்தது. பள்ளத்தில் இருந்து அதிக வெப்ப அனல் வெளியானதாக பொதுமக்கள் தகவல் தெரிவித்திருந்தார்கள். இதனையடுத்து சம்பவ இடத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பள்ளத்தை சுற்றி வேலி போட்டு பாதுகாப்பாக வைக்க கிராம நிர்வாக அலுவலருக்கும் ஆய்வு நடத்திய மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் செங்குட்டுவன் இணைகிறார். தகவல்கள் என்ன செங்குட்டுவன்?
கண்டிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் என்ற வில்லேஜ்ல சொட்டையகவுண்டனூர் என்ற பகுதியில நேற்று இரவு அதாவது ஒரு பத்து மணி அளவில் வந்து ஒரு வானத்திலிருந்து ஒரு மர்ம பொருள் வந்து பூமியை நோக்கி விழுந்தது. அந்த விழுந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆழமான ஒரு அஞ்சடி பள்ளம் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த பள்ளம் வந்து இன்னைக்கு காலையில வந்து காலையில ஒரு ஏழு மணில இருந்து அங்கிருந்து அந்த பள்ளத்திலிருந்து புகை மண்டலமாகவும் வெப்பம் வெப்பம் நிறைந்த பகுதியாகவும் அந்த பகுதி காணப்பட்டது. அதை பார்த்த அந்த பகுதி பொதுமக்கள் வந்து அச்சமடைந்து இது குறித்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தகவல் சொல்றாங்க. அந்த திருமலை என்பவர் பாக்குறாரு முதல் முதல்ல அந்த இடத்த பார்த்துட்டு திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தகவல் சொல்லும்போது சம்பவ இடத்துக்கு திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னைக்கு காலையில போய் அந்த இடத்த பாக்குறாரு. பார்த்துட்டு வந்து இது எப்படி, எந்த பள்ளத்தை யார் முதல்ல பார்த்தது, இது எதனால் விழுந்தது அப்படின்ற வந்து ஒரு அந்த கேரள ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை விசாரிக்கிறாரு. அப்போ வந்து மர்ம பொருள் ஒன்று நேற்று நேற்று இரவு வந்து பூமியை நோக்கி விழுந்தது. விழுந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தின் அடிப்படையில காலையில வந்து பார்க்கும்போது இந்த பள்ளம் ஏற்பட்டது அப்படின்றத மாதிரி சொல்றாங்க. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியா வந்து திருப்பத்தூர் தாசில்தார் கிட்ட தகவல் சொல்லி இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியை வந்து வலைதளங்கள் அமைச்சு பாதுகாக்கிறாங்க. இது குறித்து வந்து தொல்லியல் துறை சார்பில் வந்து அவங்க கிட்ட தகவல் சொல்லி இதை ஆய்வு பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், மேலும் இது குறித்து பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்ற ஒரு தகவலை சொல்றாரு. அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜோலார்பேட்டை, அதாவது நாட்றம்பள்ளி, ஜோலார்பேட்டை இந்த பகுதிகளில் வந்து இந்த எரிக்கல் விழுவது வந்து இந்த திருப்பத்தூர் பகுதியில பெரிய ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வா இருக்கு. இதே போல வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்து திருப்பத்தூர் அடுத்த நாட்றம்பள்ளி பாரதிதாசன் காலேஜ் இது மாதிரி ஒரு எரிபொருள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. இதனால் வந்து அதுபோல் ஒரு எரிகல் விழுந்திருக்குமா என்ற கோணத்துல அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து மிகுந்த அச்சத்தோட காணப்படுறாங்க.
தகவல்களுக்கு நன்றி செங்குட்டுவன்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.